வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்றில் இடம்பெற்றுள்ள ஒரு மதிப்பெண் வினாக்கள். வினாயன் ஒன்று, பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யார்? விடை முன்றுறை அரையனார். வினாயன் இரண்டு, தமிழர்களின் பண்பாட்டுக் கூறுகளில் முதன்மையானது எது? விடை விருந்தோம்பல். வினாயன் மூன்று, மலையருவி என்னும் நூலினை தொகுத்தவர் யார்? விடை கி வா ஜெகநாதன். வினாயன் நான்கு, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுவது எது? விடை பாளையங்கோட்டை. வினாயன் ஐந்து, இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை எவை? விடை திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. வினாயன் ஆறு, திரிகூடமலை என அழைக்கப்படுவது எது? விடை குற்றாலமலை. வினாயன் ஏழு, திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? விடை திருஞான சம்பந்தர். வினாயன் எட்டு, ஆதிச்சநல்லூர் தற்போது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை தூத்துக்குடி. வினாயன் ஒன்பது, அக்கசாலை எனப்படும் இடம் எது? விடை நாணயங்கள் உருவாக்கும் இடம். வினாயன் பத்து, ரசிகமணி என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை டி கே சிதம்பரநாதர். வினாயன் பதினொன்று, சங்கரன்கோயில் தெய்வம் கோமதி தாய் பற்றி பாடியவர்? விடை அழகிய சொக்கநாதர். வினாயன் பனிரெண்டு, இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? விடை பூதத்தாழ்வார். வினாயன் பதிமூன்று, முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? விடை பொய்கை ஆழ்வார். வினாயன் பதினான்கு, அறநெறி சாரத்தில் இடம்பெறும் பாடல்களின் எண்ணிக்கை? விடை இருநூத்தி இருபத்தி ஐந்து. வினாயன் பதினைந்து, அறநெறி சாரத்தின் ஆசிரியர் யார்? விடை முனைப்பாடியார். வினாயன் பதினாறு, செல்வத்து பயனை ஈதல் என்று கூறும் நூல் எது? விடை புறநானூறு. வினாயன் பதினேழு, திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? விடை குன்றக்குடி அடிகளார். வினாயன் பதினெட்டு, குறட்செல்வம் நூலின் ஆசிரியர் யார்? விடை குன்றக்குடி அடிகள். வினாயன் பத்தொன்பது, ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது எது? விடை உழைப்பு. வினாயன் இருபது, ஜென் துறவிகள் அதிகம் வாழும் நாடுகள்? விடை சீனா, ஜப்பான். வினாயன் இருபத்தி ஒன்று, ஜென் என்னும் சொல்லின் பொருள்? விடை தியானம் செய். வினாயன் இருபத்தி ரெண்டு, திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தவர் யார்? விடை பொய்கை ஆழ்வார். வினாயன் இருபத்தி மூன்று, இயேசுகாவியம் நூலின் ஆசிரியர் யார்? விடை கண்ணதாசன். வினாயன் இருபத்தி நான்கு, எதில் விழுந்தால் மனிதனின் வாழ்வு பாலைவனம் போல் ஆகும்? விடை ஆசை. வினாயன் இருபத்தைந்து, கூடு கட்ட தெரியாத பறவை எது? விடை குயில். வினாயன் இருபத்தி ஆறு, வீடு முழுக்க வானம் என்ற கவிதை நூலினை எழுதியவர் யார்? விடை சே பிருந்தா. வினாயன் இருபத்தி ஏழு, கண்ணியமிகு வினாயன் இருபத்தி ஏழு, கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? விடை காயிதே மில்லத். வினா எண் இருபத்தி எட்டு, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. வினா எண் இருபத்தி ஒன்பது, பாய்மரக்கப்பல் பிரயாணம் நூலின் ஆசிரியர் யார்? விடை பாவண்ணன். வினா எண் முப்பது, காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லினுடைய பொருள்? விடை சமுதாய வழிகாட்டி. வினா எண் முப்பத்தி ஒன்று, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் எந்த இயக்கத்தில் கலந்து கொண்டார்? விடை ஒத்துழையாமை இயக்கம். வினா எண் முப்பத்தி ரெண்டு, காயிதே மில்லத் போன்ற தலைவர் கிடைப்பது அரிது என்று கூறியவர் யார்? விடை பெரியார். வினா எண் முப்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை காயிதே மில்லத் எந்த பொறுப்பில் இருந்தார்? விடை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினர். வினா எண் முப்பத்தி நான்கு, கன்னட நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை பாவண்ணன். வினா எண் முப்பத்தி ஐந்து, ஒன்றுரா முன்றிரோ இல் என்று அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பழமொழி நானூறு. வினா எண் முப்பத்தி ஆறு, முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ள இடம் எது? விடை ஆதிச்சநல்லூர். வினா எண் முப்பத்தி ஏழு, தாமிரபரணி கடலோடு கடக்கும் இடத்தில் இருந்த துறைமுகம் எது? விடை கொற்கை. வினா எண் முப்பத்தி எட்டு, வேணு வேணுவனம் என்ற பெயர் கொண்ட ஊர் எது? விடை திருநெல்வேலி. வினா எண் முப்பத்தி ஒன்பது, வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் யார்? விடை டி கே சிதம்பரநாதர். வினா எண் நாற்பது, நாலாயிர திவ்ய பிரபந்தம் நூலை தொகுத்தவர் யார்? விடை நாதமுனி. வினா எண் நாற்பத்தி ஒன்று, உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பா என்று கூறியவர் யார்? விடை பாரதிதாசன். வினா எண் நாற்பத்தி ரெண்டு, கண்ணதாசனின் இயற்பெயர்? விடை முத்தையா. வினா எண் நாற்பத்தி மூன்று, மகளுக்கு சொன்ன கதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை சே பிருந்தா. வினா எண் நாற்பத்தி நாலு, பிரீச்சிங் என்பதனுடைய பொது பொருள்? விடை உபதேசம். வினா எண் நாற்பத்தி ஐந்து, டாக்ட்ரைன் என்பதனுடைய பொருள்? விடை கொள்கை. வினா எண் நாற்பத்தி ஆறு, கல்டிவேஷன் என்பதனுடைய பொருள்? விடை பயிரிடுதல். வினா எண் நாற்பத்தி ஏழு, நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? விடை திருஞான சம்பந்தர். வினா எண் நாற்பத்தி எட்டு, இரிகேஷன் என்பதனுடைய பொருள்? விடை நீர்ப்பாசனம். வினா எண் நாற்பத்தி ஒன்பது, தகழி என்பதன் பொருள்? விடை அகல் விளக்கு. வினா எண் ஐம்பது, மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது அது விண்ணையும் மண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமை உடையது எது? விடை பொறுமை. நன்றி.